என் இனிய காலை வணக்கம். இந்த வாரம் முழுவதும் குத்துப்பாடல்களும் தெம்மாங்கு பாடல்களுமாக உங்களை சந்தோஷமாக வைப்பதென்று முடிவெடுத்திருப்பதனால் குத்துப்பாடல்கள் மற்றும் தெம்மாங்கு பாடல்களுடன் என்றும் இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சாய் நம சிவாய. அரே ஹா எப்பா ஹா எம்மா ஹே எப்பப்பா ஹா எம்மம்மா. அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி, தாப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாடு போடாதடி. அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி. ஐயா ஐயா ஐயா. வெட்கம் என்னடி துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, மொட்டை விற்க என்ன வந்து கட்டி கொள்ளடி. வெட்கம் என்னடி துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, மொட்டை விற்க என்ன வந்து கட்டி கொள்ளடி. கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா, மனம் கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா. காலம் பறக்குது கட்டழகு கரையுது, காத்து கிடக்குற கைய கொஞ்சம் புடி. அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி. நான் தாப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாட போடாதடி. அடியே மன நில்லு நான் நிக்காதடி. ஐயா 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 ஐ ஐயா கட்டில் இருக்கு மெத்த இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு, கிட்ட இருக்கு தட்டின்னு இருக்கு, தட்டுகிற மேளங்களை தட்டி முழக்கு. கட்டில் இருக்கு மெத்த இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு, கிட்ட இருக்கு தட்டி நொறுக்கு, தட்டுகிற மேளங்களை தட்டி முழக்கு. தூங்காம நான் காணும் சொப்பனமே உனக்காக ஏமேனி அர்ப்பணமே, தூங்காம நான் காணும் சொப்பனமே உனக்காக எம்மேனி அர்ப்பணமே. சாஞ்சு கிடக்குறன் தோலை தொட்டு அழுத்திக்க சோல கிளி என்ன சொக்க வச்சு புடி. அடியே மன்னன் நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி.
இச்சை என்பது உச்சமுள்ளது, இந்திரனை போல ஒரு மச்சம் உள்ளது, பக்கம் உள்ளது பட்டு பெண்ணுது, என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது. இச்சை என்பது உச்சம் உள்ளது, இந்திரனை போல ஒரு மச்சம் உள்ளது, பக்கம் உள்ளது பட்டு பெண்ணுது, என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது. இது பாலாக தேனாக உருவது, பாராத மோகங்கள் தீருவது. இது பாலாக தேனாக உருவது, பாராத மோகங்கள் கூறுவது. பாசம் இருக்குது பக்கம் வந்து கணச்சிக்க, பாவ தவிக்குது பக்குவமா புடி. அடியே மண்ண நில்லு நான் நிக்காதடி, குடியே என்ன கண்டு நீ சொக்காதடி. லா தப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாட போடாதடி. அரே ஹா மண்ண நில்லுனா கொடியே என்ன கண்டு நீயே.